ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து கஸ்தூரி பாய் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒரு இது எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சமையலுக்கு வந்து ரொம்ப தேவைப்படும். அப்புறம் வந்து நிறைய பேர் வீட்டில் இது ஒழுங்காக வராது. ஆனால் எங்கள் வீட்டில் இது அழகாக வரும் பார்த்துக்கிடுங்க. அப்போ நிறைய பேரையும் வெளிநாட்டில் இருந்து கூட கால் பண்ணியோ இல்லைன்னா கமெண்ட் பண்ணியோ கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறது தான் பார்த்துக்கிடுங்க. வேற ஒன்றுமே கிடையாது. ரொம்ப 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 சிம்பிள் தான் பார்த்துக்கிடுங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து கிரைண்டர் எல்லாம் கழுவி என்ன செஞ்சுக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையானது என்னெல்லாமா வேணும்?
நேற்றுக்கு தோசை, இன்னைக்கு காலையில் தோசை சுட்ட மாவு, பழைய மாவு, அப்புறம் பழைய சோறு, அப்புறம் பச்சை அரிசி.
பச்சரிசி. அதாவது மொத்தம் மூணே மூணு தான் உங்களுக்கு தேவை.
சோறு தான்.
என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் நேற்றுக்கா இருக்கலாம், இல்லைன்னா முந்தா நாளாக இருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு முந்தின நாளாக இருக்கலாம். நீங்கள் தோசை சுட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? கடைசியில் பார்த்தீங்களா, அதை எடுத்து காட்டுமா. நீங்கள் தோசை சுட்டுட்டு அந்த பாத்திரத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மாவும் அதில் மீதம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது உங்கள் வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு இருந்துச்சுனால என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது தேவையான அளவுக்கு. சரியா? அப்புறம் இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து சில வீட்டில் வந்து பழம் போடுவாங்க, அப்படிதானே?
அதெல்லாம் பழம் போட்டால் இதெல்லாம் போடணும்.
ஆமாம். சில வீட்டில் இந்த பழைய சோறுக்கு பதிலாக என்ன போடுவாங்கன்னா பழம் போடுவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் பழம் போட்டீங்க அப்படின்னா பழைய சோறு போட வேண்டாம். சரியா? அதுக்கு அடுத்தது பச்சரிசி எடுத்து காட்டுமா கிட்ட. இப்போ இது நாங்கள் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ?
1 கிலோ.
1 கிலோ பச்சரிசி. சரியா? எவ்வளோ நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. சரியா? இதில் அளவு மாறிச்சுன்னா அவங்க அந்த தேவைக்கு எடுத்துக்கிடணுமோ?
அவருக்கு அவருக்கு வீட்டு தேவைக்கு போட்டுக்கிடலாம்.
வீட்டு தேவைக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். ஓகேவா?
போடணுமா?
ஃபஸ்ட்டு என்ன செய்யணுமா?
ஃபஸ்ட்டு சோறை போடணும்.
அப்போ சுவிட்ச் போடண்டாமா? சொல்லுமா.
சுவிட்சு போட்டுட்டு சோறை போடணும்.
இது பழைய சோறு தான் ஃபஸ்ட்டு போடணுமா?
ஆமாம் ஆமாம். அதுக்கு பிறகு இந்த அரிசியை போடணும்.
பழைய சோறை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், போடணும் பார்த்துக்கோங்க. போடுமா? பார்த்தீங்களா? பழைய சோறு அழகா உள்ள இது பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்தது ரெண்டாவது
அப்புறம் அரிசி போடணும்.
பச்சரிசி போடணும் பார்த்துக்கோங்க. அரிசி போட்ட உடனே சவுண்டு பம்மிரும். அடுத்தது நம்ம தேவைக்கு ஏற்றவாறு என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி எல்லாம் ஊற்றிக்கணும் பார்த்துக்கோங்க. மாவு வந்து இப்போ ஃபுல்லாக என்ன செஞ்சாச்சு, நல்லா அரைஞ்சாச்சு. சரியா? அடுத்தது பண்ணுங்க.
தூக்கி ஊற்றணும்.
ஓகேவா? நல்லா அரைஞ்சாச்சு.
அரைஞ்சிட்டு இருக்கும்போதே புளிச்ச மாவை உள்ள ஊத்திரணுமோ?
ம்.
அதாவது அரிசி நீ எடுமா, அரிசி அப்புறம் வந்து பழைய சோறெல்லாம் போட்டு சுற்றிட்டே வரோம் பார்த்தீங்களா? அப்போவே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும்னா, பழைய மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன செஞ்சிடணும், உள்ளே ஊற்றி விட்டுறணும்.
அந்த சருவத்துக்கு அள்ளணும்.
ம். ம். இனிமே அதே பாத்திரத்துக்கு உள்ளே தான் ஊற்றணும்னு. ஏன் தனித்தனியாக வைக்க?
அது இன்னைக்கு சுடணும்.
ம். சொல்லுமா.
இதை வந்து காலையில் உப்பும் சோடா உப்பும் போட்டு கலக்கி சுடுங்க. அழகாக பழம் போல் வரும்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டாமா இப்போ?
வேண்டாம், இப்போ வச்ச கூடாது.
ஓகே, நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க. என்ன, thank you சொல்லுமா.
Thank you.